Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி இஞ்சி பூண்டு விழுதுங்க எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். நல்லா க தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, சேர்த்து விட்டுக்கலாம். அதுக்கு ஈக்குவலாக பூண்டையும் சேர்த்து விட்டுறலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். வாசனை இல்லாத ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி விட்டுக்கலாம். இது இந்த மாதிரி போட்டுக்கிங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும். நம்ம நல்லா நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நவுரில் கொஞ்சம் ஸ்பூனில் உள்ளே தள்ளி தள்ளி விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யும்போது எல்லாத்துக்குமே தேவைப்படுது. டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.